Bharat Institute of Higher Education and Research. Join us for an amazing career and endless opportunities in the future. Bharat breaks the world record.
அவருடைய நக்கீரன் பேட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் நடித்து காட்டியிருப்பார் சில விஷயங்கள். அவர் வந்து நடிப்பு, அவருடைய நடித்து காட்டினது எப்படி நான் வந்து அவனை சுட்டு காட்டினேன், எப்படி இவனை சுட்டு வீழ்த்தினேன், நான் எதுக்காக சுட்டேன் அப்படிங்கிற ஒரு விடயத்தை வந்து அவர் வந்து நடித்து காட்டின பொழுது தான் அவருக்குள்ளே இருக்கிற இயல்பான அந்த நடிப்பு விஷயங்களை நம்ம பார்க்க முடிஞ்சது.
ம். நடிச்சே காட்டுவாரு. ம்.
தக்காளி தலையை மேல தூக்குட்டோம். தூக்குடா டேய், தலை தூக்குடா. நல்லா பிடிச்சி கல்லை வெட்டிட்டு போற மாதிரி விட்டாங்கடா.
அவருக்குள்ளே இருந்த அந்த மனசு என்னென்னா, எப்படியாவது நடிகனாகி முதலமைச்சராகணும், இல்லைன்னா பிரதமர் ஆயிடணும். அதற்கு வழிகாட்டி வந்து எம்ஜிஆர். எம்ஜிஆரை தான் அவர் ரோல் மாடலாக யோசிச்சு வச்சுருந்தார். சிவகுமார் அடிக்கடி சொல்லுவார், சிவகுமார் நல்லா நடிப்பார், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த நடிகரை, அவரெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதும் உண்டு. இளையராஜா இசையை ரொம்ப ரசித்து கேட்பார். அதாவது இந்த மாங்குயிலே பூங்குயிலேன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, கரகாட்டக்காரர்ல, அந்த பாட்டெல்லாம் வந்து போட்டாருன்னா அவரே ஆடணும்னு நினைப்பார், இப்படி உட்காந்துட்டு ஆடிட்டு இருப்பார்.
ம். கரகாட்டக்காரன்.
ராஜ்குமாரை அழைத்து செல்வதற்கு முன்னால் ரஜினிகாந்த் கிடச்சா நம்ம தூக்கி கொண்டாந்து வச்சிடணும்னு நினச்சி ஒரு ஆசை இருந்தது. ராஜ்குமாரை வந்து காட்டுக்குள் அழைத்து சென்றதற்கு பிறகு அவர் குச்சிப்புடி நடனம்லாம் ஆட சொல்லி, பரதநாட்டியம் ஆட சொல்லி எல்லாத்தையும் ஆடி அதை பார்த்து ரசித்து இவரும் ஆட கற்றுக்கொண்டு காட்டை விட்டு வெளியில் விளாட்டினாலும் நான் 2-3 திரைப்படமாவது எடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியிலையும் இருந்தார். நீங்கள் அதே ராஜ்குமாரை கையில் கிடச்சது மாதிரி எடியூரப்பா கையில் கிடச்சிருந்தா விட்டுருப்பாரா? இல்லை கர்நாடகத்தினுடைய முன்னாள் முதல்வர் எஸ்.எம். கிருஷ்ணா கிடச்சிருந்தா விட்டுருப்பாரா? அவர் ஏதாவது ஒன்று பண்ணி தான் அனுப்பிச்சிருப்பார். ஓ, நம்ம இவ்வளோ பண்ணிட்டோமா அப்படிங்கிற ஒரு விஷயம். வாழ்க்கையில் 186 கொலைகள் நடந்திருக்கு. நம்ம போகும்போதெல்லாம் நெருக்கி முடிஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம அவரை போய் பக்குவப்படுத்துகிறோம். அந்த மாதிரி காலகட்டங்களில் கூட அவர் வந்து சொல்லுவார், திரைப்படம் வந்து சின்ன வயசில் வந்து பார்த்துருக்கிறார். அன்னக்கிளி படமெல்லாம் வந்து மேச்சேரியில் வந்து பார்த்துருக்கிறாரு.
ஓ!
மேட்டூரில் அவர் வந்து கோயந்தப்பாடியிலேருந்து பேருந்து ஏறி நேராக மேட்டூர் வந்து, மேட்டூர்லேருந்து மேச்சேரி வந்து அந்த படத்தை பார்த்துட்டு திருப்பி போயிருக்காங்க.
அன்னக்கிளி வந்த அப்போதேவா? இல்ல அந்த பாடல்கள் நல்லா இருந்ததா?
இல்லை வந்த காலகட்டத்தில் அவர் சிறு வயது அப்போல்லாம் வந்து அவர் ஒரு கபடி விளையாட்டு வீரராக இருந்திருக்கிறார்.
ம். ம்.
ஊருக்கு ஊர் போய் கபடி விளையாடுறது அந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் வந்து இந்த 16 வயது நிலை படம் வருகிற போதெல்லாம் போய் ஓடிய போய் அந்த படத்துகளை பார்க்கறது. அதான் சொன்னார் ஏட்டா, 16 வயது நிலையில் நான் பார்த்தேன். முந்தானை முடிச்சு கூட அவர் பார்க்கறதுக்கான ஒரு சூழல் இருந்து பார்த்துருக்கிறார்.
ம். ம்.
அதில் பாக்கியராஜ்னு நினைக்கிறேன்.
ம். பாக்யராஜும் ஊர்வசி அவர்களும்.
அவர் வந்து அங்கே நகரைன்னு சொல்லுவாங்க. நகரைன்னா கிருஷ்ணராஜ அந்த ஒரு மாவட்டத்தினுடைய தலைநகரம்.
ம்.
அங்கே போய் பார்த்துருக்கிறார் அந்த படத்தை. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் திரைப்படம் பார்த்துருக்கிறார். ஆக அவருக்குள்ளே இருந்த அந்த மனசு என்னென்னா, எப்படியாவது நடிகனாகி முதலமைச்சர் ஆகணும், இல்லைன்னா பிரதமர் ஆயிரணும்.
ம்.
அதற்கு வழிகாட்டி வந்து எம்ஜிஆர் தான். எம்ஜிஆரை தான் அவர் ரோல் மாடலாக யோசிச்சு வச்சுருந்தார்.
ஓ!
ஆனால் எம்ஜிஆரை அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நக்கீரன் இதழியர்கள் அங்கே போனதுக்கு பிறகு தான் வந்து கருணாநிதியை பிடிக்க வைக்கிறாங்க.
ம்.
நீங்கள் அது ஒன்று பெரிய அரசியல் மாற்றம் எங்கே நடக்குதுன்னா நக்கீரன் போனதற்கு பிறகு தான். அதுக்கு முன்னாடிலாம் அவர் ஒரு பெரிய எம்ஜிஆர் பக்தர்.
எம்ஜிஆர். ம்.
எப்போ கருணாநிதியை பிடிக்குது அப்படின்னு சொன்னால், உனக்கு பொது மன்னிப்பு வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம், அது கருணாநிதியால் முடியும், ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸால் முடியும் அப்படின்னு இவங்க போய் அதை சொல்லி தான் அவரை மாற்றுறாங்க. அப்போ தான் அவர் வந்து என்ன செய்ய, அதுக்கு முன்னாடி எல்லா அரசியல் தலைவர்களையும் திட்டுவார், பயங்கரமாக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார்.
ம்.
அப்போ எம்ஜிஆர் மீது அளவு கடந்த பற்றாளராக இருந்ததுனால தான் அவர் சில விடயங்களை எம்ஜிஆரை விரும்பியிருக்கிறார்.
ம்.
ஆனால் காலப்போக்கில் தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றில் எம்ஜிஆர் செய்த ஆட்சி காலத்தில் தமிழ் தேசியம் நசுக்கப்பட்டதனுடைய இது எப்படி அப்படிங்கிறத நம்ம பாடமாக எடுக்கிறோம் அவர்கிட்ட.
ம்.
தமிழீழத்தை அங்கீகரித்த எம்ஜிஆர் தமிழ்நாட்டை அங்கீகரிக்க மறுத்தார்னு சொன்னோம். தமிழ்நாட்டினுடைய தேசிய தலைவராக இருந்த நம்மளுடைய தலைவர் தமிழரசனை படுகொலை செய்வதற்கு துணையாக இருந்தார். ஆனால் ஈழத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட இனமானத்தினுடைய தேசிய தலைவர் பிரபாகரனை வளர்த்தெடுத்தார். அப்போ அவருக்குள்ள ஒரு ரெண்டு முரண்பாடு இருக்குதுக்குள்ள. இதையும் நம்ம வந்து அவர்கிட்ட எடுத்து சொல்லும்போது அப்புறம் எம்ஜிஆர் மேலேயே ஒரு வெறுப்பு வந்தது அவருக்கு.
ம். ம்.
அப்படியா, தமிழரசனை கொல்றதுக்கு இவர் தான் காரணமா அப்படின்னு. ஆனால் அதற்கு காலப்போக்கில் வந்து ஜெயலலிதா மீது மிகப்பெரிய வெறுப்பு வந்தது. அவங்க ஒரு பெரிய நடிகை. எம்ஜிஆரை நேசித்த அளவுக்கு ஏன் ஜெயலலிதாவை நேசிக்கவில்லை என்றால், 1991 ஆட்சிக்கு பிறகு அவர்கள் நடத்திய ஆட்சி முறை, கட்டவிழ்ப்பு முறை, மனிதர்கள் மீது நடத்திய மனித தாக்குதல்கள், வாச்சாத்தியிலே 27 18 பெண்கள் கற்பழிக்கப்பட்ட கொடூர காட்சிகள், இது எல்லாமே வீரப்பனாருக்கு ஒரு மிகப்பெரிய மனசுக்குள்ள. அது மட்டுமல்ல, மாதேஸ்வரமலை சித்திரவதை கூடங்களில் கொண்டு போய் தமிழச்சிகளை தமிழர்களை அடகித்து வைத்து கொடுமைப்படுத்திய அந்த காலகட்டம், அதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்தது. அதற்கு பிறகு தான் அவர் எல்லா அரசியல் தலைவர்களையும் விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறார். ஆனால் அவர் இறுதி வரை அவருக்கு பிடித்த நடிகர் வந்து சிவகுமார் அடிக்கடி சொல்லுவார்.
சிவகுமார் அவர்களையா?
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்குமா அந்த நடிகரை.
ம்.
ஏன்னா அந்த வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலை அந்த பாட்டை வந்து அவர் அந்த படத்தை பார்த்துருக்கிறார் அவர்.
ம். ம்.
ரோசாப்பூ ரவிக்கைக்காரி அதை பார்த்துருக்கிறாரு.
ம்.
அதை பார்த்துட்டு நம்மகிட்ட சொல்லு, அந்த சிவகுமார் நல்லா நடிப்பார், அவரெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதும் உண்டு.
சிவகுமாரை பார்க்க வேண்டும்.
சிவகுமாரை பார்க்கணும், சிவாசியை பார்க்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டுருக்கிறார் அவர்.
ம்.
நம்மகிட்ட சொல்லும்போது வந்து எந்த நடிகரையும் பார்க்கணும்னு அவர் விரும்பலை. எவனாவது நடிகர் கிடச்சா தூக்கிட்டு வந்துடணும்னு தான் நினச்சார்.
இப்போ சிவகுமார் கிடைச்சிருந்தா அவரையும் தூக்கிட்டு வந்திருப்பாரு.
இல்லை, அவரையும் தூக்கி அந்த வச்சுக்கிட்டு இப்போ ராஜ்குமார் என்கிற மிகப்பெரிய ஆளுமை, அவரை கொண்டே ஒரு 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 முள்ளு கூட அவர் உடம்புல குத்த விடலை இல்லை.
ம்.
அதுக்கு காரணம் என்னென்னா அவருடைய நடிப்பாற்றலை இவர் பார்த்துருக்கிறார்.
ம். ம்.
அப்போ அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது, அவரை வந்து களங்கப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ரீதியில் ரொம்ப கவனமாக இருந்ததுனால தான் மதிப்பிற்குரிய ஐயா ராஜ்குமார் அந்த காட்டை விட்டு வெளியில் வந்ததற்கு பிறகு கூட என்னுடைய வாழ்க்கையில் நான் நேசித்த பயணமாக, நான் நேசிக்கக்கூடிய வாழ்க்கையாக என்னுடைய காட்டு வாழ்க்கை இருந்தது. நான் மீண்டும் எனக்கு ஒரு வரம் வேண்டுமென்றால் நான் மீண்டும் சந்தனக்காடுகளில் வீரப்பனாரோடு வாழ வேண்டும் என்று தான் நான் ஆசைப்படுகிறேன் என்று கர்நாடகத்தினுடைய சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் அவர்கள் இதை தெரிவிக்கிறார் என்றால் அப்போ அவருடைய அணுகுமுறை காடுகளில் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். இதை விட என்னென்னா, ராஜ்குமாரை வந்து காட்டுக்குள் அழைத்து சென்றதற்கு பிறகு அவர் குச்சிப்புடி நடனம்லாம் ஆட சொல்லி, பரதநாட்டியம் ஆட சொல்லி எல்லாத்தையும் ஆடி அதை பார்த்து ரசித்து இவரும் ஆட கற்றுக்கொண்டு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்குது. ஒன்று. அதே மாதிரி தியான அமைதிகளில் ராஜ்குமார் ஈடுபடுகிற போது கூட இவரும் அதை உட்காந்து அதை தெரிஞ்சுக்கணும்னு கற்றுக்கணும், எதையும் நான் உணரணும் அப்படிங்கிற மாதிரிலாம். ஏன்னா அவர் ஏற்கனவே மூட நம்பிக்கையிலே மூழ்கி திளைத்தவர் வீரப்பனார். அந்த வகையில் ராஜ்குமாரை வந்து பிறகு ஒரு ரோல் மாடலாகவே ராஜ்குமாரை ஏற்றுக்கிட்டார். என்னென்னா அவர் வந்து அவர் தமிழர், இத்தனைக்கும் ஈரோடை மாவட்டம் தாளவாடிக்கு பக்கத்தில் இருக்கிற தோட்டக்காசனூர் என்கிற அந்த கிராமத்தில் தான் அவங்க பூர்வீக குடியே. அங்கேருந்து தான் அவர்கள் வந்து பிழைப்புக்காக பெங்களூர் போகிறாங்க. அப்போ அவர் வந்து ரொம்ப அதிகமாக நேசித்த ஒரு நடிகர்களில் பிறகு ராஜ்குமார் இருக்கிறார். சிவகுமார் கையில் கிடைத்திருந்தால் கூட என்ன சொல்லியிருப்பார், நான் வாப்பா உட்கார்ப்பா அந்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரில் வெத்தலை வெத்தலை அங்கே நடிச்சு காட்டுன்னு தான் கேட்டிருப்பார் கண்டிப்பாக.
ம். ம். ம்.
இதில் போய் வந்து அவரை சித்திரவதை பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. அரசியல்வாதிகளை தூக்கி கொண்டே வச்சு உரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக.
அப்படியாச்சும் நினைச்ச ஆட்கள் வந்து பட்டியல் வச்சிருந்தாரா?
ஏன் ஒரு பெரிய நீண்ட நெடிய இப்போ ஸ்டாலினே அடங்குவார் அதில்.
ஓ!
ஸ்டாலினையே தூக்கி கொண்டாந்து உள்ளே உட்கார வச்சுட்டு உரிச்சு விட்டோன்னுப்பா, அப்போ தான்ப்பா நாடு நல்லா இருக்கும் பாரு.
ம். ம்.
ஜெயலலிதாவை பற்றி நம்ம சொன்னோம்னாவே அவருக்கு வேறு மாதிரி யோசனையெல்லாம் வரும், அவ்வளோ கோவப்படுவார். அதற்கு காரணம் என்னென்னா, இந்த அரசியல் மீது அவருக்கு நம்பிக்கை ஏற்று போனது.
ம்.
இங்கேருந்து போனவங்க, இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் சொன்ன விடயங்களை அவர் உள்வாங்கி கொண்டது தான் அவர் இவ்வளவு பெரிய கோபத்துக்கும் ஆளானதுக்கு காரணம் என்று தான் நான் கருதுகிறேன். ஆனால் திரைப்படங்களில் அவர் வந்து புதுசாக இன்னொன்று என்னென்னா, நான் காட்டை விட்டு வெளியில் விளாட்டினாலும் நான் 2-3 திரைப்படமாவது எடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியிலையும் இருந்தார்.
ம்.
எடுத்துக்காட்டு, மேட்டுப்பாளையத்தில் ஏதோ ஒரு படப்பிடிப்பு சிறுமுகை காடுகளில் இப்போ தங்கியிருக்கிறார். சிறுமுகை காடுகளில் தங்கியிருக்கும் போது மேட்டுப்பாளையத்தில் வந்து ஷூட்டிங் நடந்திருக்கு. மேட்டுப்பாளையத்தில் ஷூட்டிங் நடக்கும்போது இங்கேருந்து போயிருக்கிறார் மேட்டுப்பாளையத்துக்கு ஷூட்டிங்கை பார்க்கணும், அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
சேத்துக்குள்ளே நீ என்ன முட்டாளாக இருக்கிற, அவன் ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பில் ஷூட்டிங் போட்டுக்கிட்டு இருப்பான், நீ இங்கே போயிட்டு அப்புறம் ரெண்டு டீமுக்கும் ஷூட்டிங் நடக்க வேண்டியது இருக்குமா, நீ பார்க்க போய் அதை என்னத்தை அந்த கருமாந்திரத்தை நீ போய் பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னா, இல்லைப்பா அது எப்படி பண்ணுறாங்க எப்படி செய்கிறாங்கன்னா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு சிறுமுகை வனப்பகுதிக்குள்ளே இருக்கும்போது மேட்டுப்பாளையம் போகணும்னு துடிச்சவர் தான் வீரப்பனார் அவர்கள். அதில் ஒரு அபரிமிதமான ஒரு ஆசை இருந்தது அவருக்கு. அந்த ஆசையை நிவர்த்தி பண்ணுவதற்கு இறுதி வரை யாராலும் அவர்கிட்ட கூட்டியை கொண்டே காட்டவும் முடியல. அவர் வெளியில் வந்து அதை அனுபவிக்கணுங்கிற ஒரு நேரம் இருக்கும்போது அதை அனுபவிக்கவும் முடியாமல் போயிடுச்சு. இப்போ நான்லாம் காட்டுக்குள்ளே போகும்போது எனக்கு திரைப்படம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண நீரோட்டங்கள் வந்து பெரிதளவுக்கு இல்லை.
ம்.
ஆனால் நம்மளும் படம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு யோசனை. இன்றைக்கி நம்ம திரைப்பட இணை இயக்குனராக இருக்கிறோம்.
அந்த எண்ணத்தை விதைச்சது veerappan அவர்கள் உங்களுக்கு?
இல்லை, அவர் சொல்லுவார் அடிக்கடி. என்ன சொல்லுவார்னா, நம்ம நீங்கள்லாம் தொழிலை கற்றுக்கிட்டு வந்து, நான் அப்போவே வந்து திரைப்படத்துறையில் இங்கே பணி செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
1998, 97கள்லேயே நான் திரைப்படத்துறையில் இப்போ புதிய மன்னர்கள் படப்பிடிப்பு பெசநகரில் நடக்கும் போது விக்ரமன்ட்ட ஓடிய போய் வாய்ப்பு கட்ட வேணாம்.
ம். ம்.
என்னுடைய தங்கை, பெரிய தங்கை திருமணத்தை நான் நடிகை CR Saraswati தலைமையில் தான் வச்சு நடத்துகிறேன். ஏன் எனக்கு இருக்கிற ஒரு, ஏன்னா அவங்க எங்கள் ஊருக்காரங்க. அப்போ வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாநில கொள்கை விளக்கு அணி துணைச் செயலாளராக இருந்தாங்க.
ம்.
ஆக கொள்கை ரீதியாகவும் அவங்க சரியாக இருக்கிறாங்க, திரைப்படத்துறையில் இருக்காங்க, நம்ம ஊருக்காரங்களாக இருக்காங்க.
ம்.
அப்போ நம்ம அவங்கள அழைச்சி நம்ம வந்து நம்ம தங்கச்சி திருமணம்லாம் நடத்தணும்னா நடத்தினேன். அதுக்கு வந்து முன்னோட்டம் என்னென்னா, நம்ம சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதற்கு பிறகு நான் வீரப்பனார்ட்ட போய் கலந்து பேசுகிற போதெல்லாம் நான் படம் எடுக்கணும், எனக்கு எதிர்கால ஆசை அதுதான் அப்படிங்கும்போது அவர் சொல்லுவார், கண்டிப்பாக நான் உதவி பண்ணுறேன் அப்பா, எல்லாம் பண்ணணும், நம்மெல்லாம் பண்ணணும், ஒரு டீம் அதுக்குன்னு உருவாக்கணும்.
பண உதவி.
நாங்கள் அப்போ சொல்லுவோம், கலை இலக்கியங்களுக்குன்னே ஒரு அணியை உருவாக்கணும், அது வெளியில் இருக்கிற அணியாக உருவாக்கணும்.
ம்.
காட்டுக்குள்ளே வந்து அவங்க கலை இலக்கியத்தை வந்து செஞ்சு ஒன்றும் பிரயோசனம் இல்லை. மக்களிடத்திலே விழிப்புணர்வை உருவாக்கக்கூடிய கலை இலக்கியங்களை உருவாக்குனா தான் தமிழ் தேசிய அரசியலில் நாம் வெற்றி பெற முடியும். எப்படி ஈழத்தில் வந்து கலை இலக்கியத்துக்கு தனித்துறையே வச்சுருந்தாங்க. சேரலாதன் தலைமையிலான ஒரு படை வந்து முழுக்க முழுக்க வந்து திரைப்படத்துறை சார்ந்த விடயங்களை தான் தேசிய தலைவர் வந்து அறிவித்தாங்க. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் இது போன்ற படையை உருவாக்க வேண்டும் என்கிற ஆவல் ஆசை அவருக்கு இருந்தது. அந்த அடிப்படையில் தான் வந்து இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொன்னால், ஒரு சிறு வயதிலேருந்து சினிமா மீது, திரைத்துறை மீது ஒரு மோகம் இருந்தது.
ம். ம்.
மோகத்தின் வெளிப்பாடு தான் இத்தனை பாடல்கள் அவர் அடிக்கடி முணுமுணுக்கிறது, வானொலி பெட்டிகளை திறந்தாவே பாட்டு கேட்குறது, அது இசை எப்படின்னா இளையராஜா இசையை ரொம்ப ரசித்து கேட்பார். அதாவது இந்த மாங்குயிலே பூங்குயிலேன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல கரகாட்டக்காரன்ல, அந்த பாட்டெல்லாம் வந்து போட்டாருன்னா அவரே ஆடணும்னு நினைப்பார், இப்படி உட்காந்துட்டு ஆடிட்டு இருப்பார்.
ம். ம். கரகாட்டக்காரன்.
அப்புறம் குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதான்னா, இது என்னப்பா நல்லா இருக்கே அப்படிம்பாரு. நாங்கள் சொல்கிறோம் இது காதல் பாட்டுனேம்னா, அப்படியா, ஆ என்னண்ணே பழசு நினைவுக்கு வருதானே கேட்டோம்னா சிரிப்பார்.
அந்த மாதிரி குடகுமலைனா எங்கேயோ தெரியுமாண்ணே? தெரியுப்பா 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 அப்படிம்பார். நம்மளுக்கெல்லாம் அப்போ குடகுமலைனா என்னென்னு தெரியாது. காடுகளில் நம்ம பயணிக்கிற போது கூட குடகுமலைனா ஏதோ ஒரு இங்கிட்டு ஒரு மலையாக இருக்குமா, அதுக்கப்புறம் தானே நம்மளுக்கு தெரியும் காவிரி தோன்றுகிற அற்புத பேராற்றல் மிகுந்த பெரும் மண்ணுன்னு நம்மளுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும்.
ம்.
ஆக இந்த மாதிரி விடயங்களில் அவர் கூடுதல் கவனம் செலுத்தி உண்மையிலேயே அவர் வந்து பொது மன்னிப்பு வழங்கி இந்த அரசுகள் அவர் நாட்டுக்குள்ளே வந்திருந்தாருன்னு சொன்னால் ஒன்றும் ஒரு குறைந்தது ஒரு 50-60 படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டார்.
இயக்கி இருக்கணும்னா இல்ல தயாரிச்சிருப்பாரு.
இல்லை இல்லை தயாரிப்பாக பண்ணணும்னு நினச்சார். அதுக்கப்புறம் வந்து இல்லை நல்ல சினிமாக்களை தமிழ்நாட்டுக்கு நம்ம கொடுக்கணும்னு நினச்சாரு, நம்மளும் நடிக்கணும்னு நினச்சாரு.
ம், ம்.
இதெல்லாம் வந்து அவர் வாழ்க்கையில் சினிமாவில் இருக்கிற மோகம் அவரை வந்து மிகப்பெரிய இடத்துல கொண்டாந்து நிறுத்தி இருந்தது. அவர் அதுலேயும் ஆர்வமாக தான் இருந்தார்.
ம், ம். நக்கீரன்ல நிறைய பேட்டிகள பார்த்துருக்கோம். வந்து எப்படி வந்து மானை வேட்டையாடுவார், எப்படி வந்து நான் வந்து குறி வைப்பேன், இல்ல வந்து எங்க சாப்பிட்டுட்டு இருப்போம் நடிச்சு காமிப்பாரு. அதை வச்சு தான் நம்மளுக்கே தெரியும், என்னடா மனுஷன் நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. எனவே அவர்கள் கேட்டுக்கொண்டார்களா? இல்ல வந்து இவரே எப்பவுமே இயல்பா அப்படிதான் இருப்பாரா?
இல்லை, இயல்பாக அவரை யாருமே வந்து அதெல்லாம் கேட்டு தான் அவர் செய்யணுங்கிறது இல்லை.
ம்.
பச்சை குழந்தைங்க அவர்.
ம்.
நீங்கள் போய் அண்ணா என்னண்ணே நல்லா பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் உங்களை மகிழ்விக்கிறதுக்கு எதை வேணாலும் செஞ்சுக்கிட்டு இருப்பார்.
ம்.
ஒரு தகப்பனாக நிற்பார் அந்த இடத்துல.
ம், ம்.
நடக்க முடியல தோளில் தூக்கவா அப்படின்னு கேட்குற இடத்துல நிற்பார்.
ம், ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை தான் அவர். அவர் எந்த இடத்துலையுமே நம்ம குறை சொல்லிட முடியாது. குடும்பமானவரை என்னென்னா உங்களுக்கு வீட்டு ஞாபகம் வந்துடக்கூடாது, அதில் அவர் கவனம் செலுத்துவார். என்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ணணும்னு நினப்பார். அதே மாதிரி கொஞ்சம் சோகமாயிட்டோம்னா அதை சிரிக்க வைப்பார். சிரிக்க வைக்கிறதுக்கு நகைச்சுவைகள்கிட்ட தானாக வரும் அவர்கிட்ட. அதெல்லாம் சாதாரண நகைச்சுவையெல்லாம் வராது, அது விழுந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், அப்படி சிரிப்பு கூட்டுவார். அது அது எப்படி அந்த சிரிப்பு அடங்கும்னா, போர்க்களத்து காட்சிகளை மையமாக வைத்து தான் அந்த சிரிப்பை ஊட்டுவார்.
ம்.
அதனால தான் நான் இப்படி ஓன பாரப்பான்னு ஓடி காட்டுவார்.
ம், ம்.
அவர் ஓடும்பொழுது சில இடங்களில் என்ன செய்வார்னா வழுக்கி விட்டு விழுகிற வழக்கமும் உண்டு. அப்போ வழுக்கி விட்டு விழுகும்போது எந்திரிச்சிக்கிட்டு மண்ணை தொடச்சி இப்படி விழுந்துட்டப்பாம்பார். அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் வந்து இன்றைக்கும் மறக்க முடியாது. நடிக்கணும்னு போன இடத்துல தடுக்கி விழுந்தது, அதெல்லாம் வந்து யதார்த்தமாக ஒரு வாழ்க்கையில் வந்து அவர் பச்சை குழந்தை, சின்ன குழந்தை அவர்.
ம், ம். ம், ம்.
யார் என்ன சொன்னாலும் நம்புவார். ஆனால் அவருக்குள்ளே ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த விஷயத்தில் அவர் எங்கேயுமே வந்து காம்ப்ரமைசேஷன் பண்ணவே மாட்டார்.
எந்த விடயத்தில் சொல்றீங்க?
அதாவது பொதுவாக இப்போ நம்ம வந்து ஓ அண்ணே ஒரு 5000 வேணுண்ணே அப்படின்னு நம்ம கேட்குறோம்னு வச்சுங்களேன், இங்கே இருக்கிறவனுக்கு எதுக்கு 5000?
ம்.
அது மைண்டு செட் ஆயிரும். நம்ம என்ன சொன்னாலும் அந்த 5000 அவருக்கு மனசுக்குள்ளே பதியாது.
ம், ம்.
ஆனால் நம்மளுக்கு தான் தெரியும் அந்த 5000 எதுக்கு கேட்குறவனு, யாராவது வந்தால் கொடுத்து விடலாமா அப்பா அம்மாவுக்கு அப்படின்னு நம்மளுக்கு தோணும்.
ம், ம்.
ஆனால் அவருக்கு என்ன தோணும்னா, காட்டுக்குள்ளே இருக்கிற உனக்கு ஏன் 5000? அது வெளியிலையும் காட்ட மாட்டார். ஆனால் பார்க்கலாம் அண்ணன்ட்ட காசு இல்லை இப்படியே சொல்லியே கழிப்பார். ஆனால் அந்த 5000 ரூபாய்க்குள்ள இவன் தப்பிச்சு ஓடிடுவானா? அவர் யோசிப்பார்ல, அவர் கோணத்தில் நம்மளை விட்டு போயிடுவானா?
ம், ம்.
இந்த மாதிரி பல இது வந்து சொல்ல முடியாத விஷயங்களை அவர் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு என்ன செய்வார்னா, அதை கடந்து போகணும்னு நினப்பார், அதை தவிர்க்கணும்னு நினப்பார். இந்த மாதிரி பல விடயங்களை நம்ம சொல்ல முடியும்.
ம், ம், ம்.
அதே மாதிரி ஆட்டுக்குட்டி இந்த அங்கே வந்து அந்த சுருட்ட சுருட்ட முடியாத ஒரு ஆடு மேய்க்க வருவாங்க பட்டியில், குறும்பாடு.
ம். ம்.
இந்த குறும்பாடை ஒரு முறை வந்து வாங்க போகிறோம் நாங்கள். ஒரு ஆடு வாங்குவோம்னா என்ன 6000 7000 வருப்பா, கொடுத்து வாங்குவா, இந்த ஆட்டுக்கறியும் சாப்பிடுவோம், உடம்புக்கு சூடுமாங்க, பரவாயில்ல சாப்பிடுவோம் அப்படிம்பார். அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கி தோள் மேலே போட்டுக்கிட்டு அதை அந்த நடந்து வர்ற அந்த நடிப்பு இருக்குல்ல, எப்படி முன்னாடி வந்து கருங்குரங்கை வந்து ரெண்டு கருங்குரங்குக்கு வால் பெருசாக இருக்கும், நீட்டமாக இருக்கும் முஸ்கோந்திக்கு.
ம்.
அதை முடிச்சு விட்டு தோள் மேலே ரெண்டு குரங்கையும் ஆடை போட்டுக்கிட்டு அப்படி நடந்து வர்ற அந்த ஸ்டைல் இருக்குல்ல, அதை விட இது தோளில் தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு அப்படி கொண்டு வர்றது, அந்த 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 ஆடு கத்துறது, அது அந்த 16 வயது நிலை அந்த மாதிரி ஒரு காட்சிகள்லாம் இருக்கும் ஒரு அதே மாதிரி நடந்து காட்டுவார் இப்படி.
ம். ம்.
அப்போ இவருக்குள்ளே ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு தான் இருந்தது அந்த காலகட்டங்கள்.
ஒரு நடிப்பு ரத்தம்.
அது எப்போதுமே கலந்து தான் இருந்தது அவர்.
ம். காட்டுக்குள்ள எந்த நடிகர்கள பத்தி அதிகமா பேசிக்கிட்டு இருப்பாரு? அவருக்கு அபிமான நடிகர்கள பத்தி சொன்னீங்க. இருந்தாலும் கூட விஜயகாந்த், veerappan விஜயகாந்தை பத்தி நெறைய வந்து துணுக்குகள் கேட்டதாவும், கேப்டன் பிரபாகரன் படம் வந்தப்போ ரகசியமா போய் பார்த்ததா தகவல் இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாம், அதாவது எனக்கிட்ட என்ன சொன்னார்னா, ஒடுக்காப்பள்ளம்ங்கிற இடத்துல ஒரு இடத்துல வந்து போய் ஒரு வீட்டுக்குள்ளே டிவி கருப்பு வெள்ளை தொலைக்காட்சியில் வந்து அவர் வந்து கேப்டன் பிரபாகரன் படம் பார்த்துருக்கிறார். அதை சொன்னார், ஏன்னா நல்லா பண்ணியிருக்காங்கப்பா, நல்லா நடிச்சிருக்காங்கப்பா, அது பிரத்யேகமாகவே போய் போட்டு காட்ட சொல்லி. அப்போல்லாம் வந்து இந்த இது கேசட்டில் போட்டு காட்டுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு காலப்பகுதி அது. ஒடுக்காப்பள்ளத்தில் ஒரு வீட்டில், ஒரு கிறித்தவ வீட்டில் தான் அதை போய் பார்த்துருக்கிறாரு கேப்டன் பிரபாகரன் படத்தை. அந்த படத்தை பார்த்துட்டு வந்து சொல்லுவார், அந்த சப்பையை பழக்கிறாங்கல்ல, அந்த முதல் காட்சி இருக்குல்ல, சரத்குமார் வந்து சப்பையை பழக்க, அதை பார்த்துக்கிட்டோம் சார், எவனுக்காவது ஒரு போலீஸ்கார பசங்களுக்கு இதே மாதிரி பண்ணி போடணுப்பா நம்ம அப்படிம்பார்.
ம். ம்.
நல்லா எடுத்திருக்கான்ப்பா அவன், அவன் யாரப்பா அவன் அந்த பையன் அப்படிம்பார். ஆர்கே செல்வமணியை நல்லா பண்ணியிருக்காப்பா அப்படிம்பார். அந்த சப்பையை பிக்கிறத அடிக்கடி சொல்லுவார். அது சொல்லிட்டு என்ன சொல்லுவார்னா, ஒரு போலீஸ் அதிகாரியை சொல்லுவார், தேவாரம்னு ஒரு திருட்டு போயிருக்கேன், அவனை கொண்டாந்து இப்படி சப்பையை பிச்சு பண்ணுவோம். ஏன்னா சங்கரபித்திரின்னு ஒருத்தருங்க, அது கர்நாடக ஐஜி, சங்கரபித்திரியை இப்படி சப்பையை பிச்சு பண்ணணும், இவன் ரெண்டு பேருக்கும் இப்படி பிச்சு பண்ணுப்பா அப்படிம்பாரு.
ம்.
அந்த மூங்கி குச்சியெல்லாம் வளைச்சி கட்டி அது எப்படி இழுத்து அடிக்குது அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு கேட்பார்.
ம்.
அது வளைகிற குச்சி எங்கே கிடைக்கும், வித்தியாசமாக இருக்கே அப்படிலாம்.
ம்.
ஆனால் பட் அவர் வாழ்க்கையில் அதெல்லாம் நடத்தியதில்லை. அது ஆர்கே செல்வனுடைய கற்பனையில் பிறந்த ஒரு விஷயம்.
ம்.
அதை அடிக்கடி யோசித்து பேசுகிறது. அதுக்கப்புறம் வந்து அந்த அரைகுடை ஆடையோடு ஆட்டமாக தேரோட்டமாக ஆடுகிற போது அவர் விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கிறார். ஏப்பா நானாப்பா எங்கப்பா இங்கே பெண்களை பார்த்தே ஓடி போய் ஓடிக்கிறோம். உண்மையிலேயே அவர் பெண்களை பார்த்தால் காட்டுக்குள்ளே வந்து ஒரு இடத்துல ஓடி போய் ஒளிஞ்சிருவார். ஏப்பா அதுகளுக்கு வம்பு, நம்மளை காட்டி கொடுத்துருங்க, அப்புறம் சண்டை வரும், இல்லைன்னா காட்டி கொடுக்கலன்னா போய் எவனா போலீஸ்காரன் தூக்கி கொண்டு போய் கற்பழிச்சு கொண்டு விடுவான், இது என்னத்துக்கு இந்த வம்பு அப்படின்னு சொல்லி ஓடி போய் ஒளிஞ்சிருவார். கேப்டன் பிரபாகரன் படத்தில் அப்படி இல்லை. பிரபாகரன் அந்த மன்சூர் அலிகானுக்கும் பக்கத்துலேயே 4-5 அரை நிர்வாண ஆடைகளோடு நடிக்கக்கூடிய அந்த நடிகைகளையே வந்து மையமாக வச்சு சொல்லலாம். நான் காரி துப்புவார், அதெல்லாம் என்னப்பா அது, அது நல்லா இல்லப்பா அப்படிம்பார்.
ம்.
சரி என்றால் சரின்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போகக்கூடிய இடத்துல தான் நம்ம அதை எடுத்து சொல்லுவோம். ஆனால் அது வியாபாரத்துக்காக எடுத்த படம்னே, அது கமர்ஷியல்னே அப்படின்னா என்னப்பா கமர்ஷியலுங்கிறியே அப்படிம்பார். கமிஷன் அப்பாம்பார் அவர் நம்மள்கிட்ட. அது கமர்ஷியலுக்காக எடுக்கிறதுனே, அது சினிமானா அப்படி தான் இருக்கும், அப்போ தான் உட்காந்து பார்ப்பானுங்க, இல்லைன்னா எந்திரிச்சு போயிடுவாங்கண்ணே, அவ்வளோ கேடுகட்ட நாடாவாப்பா போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்பார்.
இன்னொரு பக்கம் வந்து veerappan இருந்த காலகட்டத்துல மிகவும் வளர்ந்து வந்த நடிகர்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள். அவரை பத்தி என்ன அபிப்பிராயம் வந்து வீரப்பனாருக்கு இருந்தது?
இல்லை, குறிப்பாக வந்து ரஜினிகாந்த் வந்து ராஜ்குமாரை அழைத்து செல்வதற்கு முன்னால் ரஜினிகாந்த் கிடச்சா நம்ம தூக்கி கொண்டாந்து வச்சிடணும்னு நினச்சி ஒரு ஆசை இருந்தது. அதற்கு பிறகு ராஜ்குமாரை அழைத்து சென்றதற்கு பிறகு இவர் வந்து அவருக்கு கேசட் அனுப்புனது, இவர் அவர்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டது, இது எல்லாமே நம்ம தான் ஒருங்கிணைக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் ரஜினிகாந்த் பேசணும்னு ஆசைப்பட்டது அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களின் மூலமாக ஒளிப்பேழைகள் வந்தது, எல்லாமே வந்தது. இதில் என்ன இல்லை, அதில் அவர் சொல்கிறார், நீங்களும் நாத்திகன், நானும், நீங்கள் வந்து மிகப்பெரிய ஆத்திகன், நானும் ஆத்திகன், ரெண்டு பேருக்குமான கொள்கை ஒன்று தான்.
அந்த கேசட்ல என்ன இருந்தது? ரஜினி அவர்கள் சொல்றாரு.
ரஜினி வந்து கேசட்டில் பேசி அனுப்புனது.
ம்.
அதனால் ஒத்த கருத்தோடு இருக்கிற நான் உங்களுக்கு எல்லா கடவுளும் உங்களுக்கு துணை இருப்பான்னு நான் நம்புகிறேன்.
ம். ம்.
அண்ணன் ராஜ்குமார் வந்து வயசில் மூத்தவர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி. அவரை வந்து நீங்கள் எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் விடுதலை செய்யணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இல்லை நான் வரணும்னா சொல்லுங்கள், நான் வந்துடுறேன், உங்களை பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் இப்படிலாம் ரஜினிகாந்த் அவர்கள் பேசி தான் அனுப்பிச்சாங்க.
ம். ம். ம்.
அதையும் அவர் கேட்டு உள்வாங்கி கொண்டார். ஆஹா, சிரிச்சிட்டு வந்தால் வரட்டுப்பா, என்ன பாப்பா அப்புறம். அதாவது ஒரு காலத்தில் தூக்கியாந்து வச்சு பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு இவன் தப்பு தப்பாக பேசுகிறான்னு சொன்ன அதே மகத்தான வீரர் கோபம் இருந்தது, அது அவருக்கு இருந்தது.
ம். ஒரு கோபம் இருந்தது ரஜினி மேல.
அதுக்கப்புறம் ராஜ்குமார் வந்து புரிய வச்சார், காவிரி நதிநீர் சிக்கலில் பிரச்சனையில் என்னென்ன சிக்கல் இருக்குது, இந்த அரசியல்வாதிகள் ஏன் அந்த சிக்கலை உருவாக்குறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையெல்லாம் அங்கே கன்வே பண்ணும்போது அவருக்கே புரியுது என்னங்கிறது, ஓ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தில்.
ம். ம். ம்.
அப்போ ரஜினிகாந்த் வந்து குரல் கொடுக்காதது, ரஜினிகாந்த் வந்து குரல் கொடுக்காம தமிழ்நாட்டில் எப்படி அவர் வந்து நடிகராக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நிறைய பேசியிருக்கிறாரு. அதற்கு பிறகு அந்த ஒளிப்பேழைகள் உள்ளே வந்ததுக்கப்புறம் அவரை கேட்டுட்டு சரி வந்தால் வரட்டும் பார்த்துக்கோ அப்படின்னாரு.
ம்.
ஆனால் அதற்கு பிறகு வந்து ராஜ்குமாரனுடைய மகன் நடித்த புனித் ராஜ்குமார் அவர்கள் நடித்த ஒரு திரைப்பட 100வது வெளியீட்டு விழாவில் போயிட்டு வீரப்பனாரை சூரசம்ஹாரம் செய்து அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு இதே ரஜினிகாந்த் பேசும்போது அப்போ தான் அவர் சொல்கிறார், கண்டாவளி பையன் கண்ணில் மாட்டானா கையோட தூக்கிட்டு வந்து காட்டுக்குள்ள வச்சு எதாவது பண்ணிப்படலாம் அப்படிம்பார். அப்போ கோவப்பட்டார். ஏன்னா சூரசம்ஹாரம் செய்து அழிக்கப்பட வேண்டும்னா அது என்ன வார்த்தை அப்படின்னா. நம்ம கூட இன்றைக்கும் வந்து ரஜினிகாந்துக்கு சொல்லுவேன், இந்த சூரசம்ஹாரம் செய்து அழிக்கப்பட வேண்டும்னா நீங்கள் வீரப்பனார் இன்றைக்கி இல்லைங்கிறதுக்காக அதற்கு பிறகு நீங்கள் எது வேணாலும் பேசுவீங்கிற வாய்த்து முறை அடக்கணும்.
அது அந்த வாய் திமிரெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ பேச முடியாது, அது வேற.
ம், ம்.
அவர் பேசுவதற்கே இப்போ வாய் வராது. ஆக அந்த மாதிரி காலகட்டங்களில் ரஜினிகாந்தை வந்து நேசித்தார், இல்லைன்னு சொல்லலை. என்ன நேசித்தார்னா, சரி தமிழ்நாட்டில் ஒரு நடிகனாக இருக்கான், ஆனால் அவன் சொன்னால் ஒரு 10 லட்சம் பேர் கேட்பான் பொறுக்கு அப்படின்னு நினச்சிக்கலாம். ஏன்னா அடுத்த முதலமைச்சருங்கிற பட்டியலில் அவரும் இருந்தார். மூப்பனார் கூட சேர்ந்து அவர் அரசியல் பண்ணுகிறத அவர் காட்டுக்குள்ளேருந்து யோசிச்சார்ல.
ம், ம். ம், ம்.
அது அந்த விஷயத்தை அவர் வந்து கடந்து விட்டு போயிட முடியாதுல்ல. அது 96 தேர்தல்னு நினைக்கிறேன். அந்த தேர்தல்களில் அவர் வாய்ஸ் ஆஃப் ரொம்ப காமன், மிகப்பெரிய அளவில் ரஜினிகாந்த் வந்து குரல் எழுப்பினார்.
ம்.
அவ்வளோ வந்து இந்த விஷயங்கள்லாம் அவர் உள்வாங்கியிருக்கிறார். அதனால் வந்து ரஜினிகாந்தின் மீது ஒரு மரியாதை அப்படிங்கிறத விட அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டது உண்மைதான், கிடச்சா பார்த்துருப்பாரு.
ஆனா அதுவே கோபமா மாறுச்சு.
அது பிறகு கோபமாக மாறுறது. ஏன்னா இவர் வார்த்தை நிறைய விட்டார்.
ம், ம்.
ராஜ்குமாரை விடுதலை பண்ணாத பிறகு வந்து அப்படி பேசியிருக்கக்கூடாது.
ம், ம்.
ஆனால் இவர் பேசினார். அப்போ ஏதோ ஒரு திமிரில் பேசிட்டார். ஆனால் அந்த மாபெரும் மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீழ்த்தப்பட்டதற்கு பிறகு ரஜினிகாந்த் ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. ஆனால் ராஜ்குமார் அவர்கள் வந்து மிக மிக வருத்தப்பட்டு பேசியிருக்காங்க அந்த விஷயங்களை. இந்த மாதிரி இப்படி ஒரு இழப்பை நான் சந்திக்கலை, அவரை இழந்திருக்க கூடாதுன்னு தான் சொல்லி ராஜ்குமார் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறார்.
ம், ம்.
இதுதான் வந்து அவருக்கும் சினிமாவுக்குமான ஒரு விஷயமா இருந்தாலும் கூட, நீங்கள் அதே ராஜ்குமாரை கையில் கிடச்சது மாதிரி எடியூரப்பா கையில் கிடச்சிருந்தா விட்டுருப்பாரா சொல்லுங்கள்? இல்லை கர்நாடகத்தினுடைய முன்னாள் முதல்வர் SM Krishna கிடச்சிருந்தா விட்டுருப்பாரா அவர்? ஏதாவது ஒன்று பண்ணி தான் அனுப்பிச்சிருப்பார். நடிகர்களின் மோகத்தால், சினிமாவின் தாக்கத்தால் இருந்ததால் நடிகர் ராஜ்குமாரை ஒரு பாதிப்பும் இல்லாமல் தெளிவாக அனுப்பிச்சி வச்சாங்க. இதுதான் அவருக்குள்ளே இருக்கிற மிகப்பெரிய கலைத்துறை ஆளுமை.
கருத்துக்களை பகிர்ந்து உங்கள் நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள் ஐயா.
நன்றி.